அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஓவல் மைதானத்தில் பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஓவல் மைதானத்தில் பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஓவல் மைதானத்தில் பரபரப்பாக நடைபெற்ற போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். வணக்கம் மகேந்திரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இங்கிலாந்தில் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று வந்த இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது டெஸ்ட் போட்டி, அதாவது இறுதி டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. இறுதி நேரத்தில் முகமது சிராஜ் ஒரு விக்கெட்டை எடுத்ததன் மூலம் இந்திய அணி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. மொத்தமாக ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் ஏற்கனவே முதல் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருந்தது. அதன் பிறகாக இந்தியா வெற்றி பெற்றது. அதற்கு பிறகாக நான்காவது டெஸ்ட் தொடர் சமனில் முடிந்தது. இந்நிலையில் ஐந்தாவது டெஸ்ட் தொடரில் வெற்றி பெற்றால் இங்கு ஏற்கனவே இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருந்தது. இந்த டெஸ்ட் தொடரை பொறுத்தவரை அவர்கள் கையில் செல்வதற்காக அவர்கள் முன்னிலையில் ஏற்கனவே இருந்திருந்தார்கள். இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த டெஸ்ட் தொடரானது இருந்தது. இந்நிலையில் ஐந்தாவது டெஸ்ட் தொடரை இந்தியா வெல்லுமா அல்லது இங்கிலாந்து வெல்லுமா என்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்நிலையில் தான் நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தது. இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் விளையாடிய இங்கிலாந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தது. அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்திருந்தது. இதனை சேஸ் செய்து விளையாடிய இங்கிலாந்து இன்று பரபரப்பாக இறுதி நேரத்தில் இங்கிலாந்துக்கு இந்த இலக்கு எளிதாக எட்டக்கூடிய ஒரு இலக்காக இருந்தது. இறுதி நேரத்தில் மூன்று விக்கெட்டுகள் இருக்கக்கூடிய நிலையிலும் இந்த இலக்கை இன்று இங்கிலாந்து எட்டி வெற்றி பெறும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் இந்தியா முகமது சிராஜ் மற்றும் பிரசித் பிரசித் கிருஷ்ணா இருவரும் சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்தியிருந்தனர். பிரசித் கிருஷ்ணா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கிறார். அதே போன்று முகமது சிராஜ் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கிறார். கடைசி நேரத்தில் எட்டு ரன்கள் எடுத்தால் இங்கிலாந்து வெற்றி பெறும் என்று இருந்த சூழ்நிலையிலும் ஒரே ஒரு விக்கெட் மீதமிருந்த நிலையில் அந்த ஒரு விக்கெட்டை முகமது சிராஜ் வீழ்த்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடைசி நாளான இன்று இங்கிலாந்து வெற்றி பெற வெறும் முப்பத்தி ஐந்து ரன்களே தேவை என்ற நிலையில் இருந்தது. நான்கு விக்கெட்டுகளும் கையில் வைத்திருந்தார்கள். இந்நிலையில்தான் இந்த முப்பத்தி ஐந்து ரன்களுக்கு உள்ளாகவே இங்கிலாந்தை சுருட்டி இந்தியா த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரை பொறுத்தவரை இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது, ஒரு போட்டி சமநிலையில் முடிந்திருக்கிறது, இரண்டு போட்டிகளில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் முடிந்திருக்கிறது. இன்றைய போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருந்தால் இந்த தொடரை, இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இங்கிலாந்து கைப்பற்றிருக்கும். அதனை தடுத்து இந்தியா இரண்டு போட்டிகளில் இந்தியாவும் வெற்றி பெற்றிருக்கிறது, இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போன்று ஒரு போட்டி கடந்த நான்காவது டெஸ்ட் தொடரான போட்டியானது சமனில் முடிந்திருந்தது. இறுதி நேரத்தில் முகமது சிராஜ் விக்கெட் எடுத்ததன் மூலம் இந்தியா ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த இன்று நடைபெற்ற இந்த ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியை இந்தியா வெற்றி பெற்றுள்ளது.
நன்றி மகேந்திரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.